ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு லாங் வீடியோ பார்க்கலாமா? இந்த வீடியோ வந்து நேற்று எடுத்த வீடியோ. ஸோ ஷார்ட்ஸுக்காக தான் இந்த வீடியோ வந்து எடுத்தேன். எடிட் பண்ணும்போது பார்த்தா நிறைய நிமிஷம் வந்துச்சு, பத்து நிமிஷத்துக்கு மேலே. சரி அப்படியே ஒரு லாங் வீடியோவை போட்டு தள்ளிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை வந்து லாங் வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓனாக தான் வாய்ஸ் கொடுத்து வீடியோ எடுத்து போடலாம்னு நினச்சிட்டு இருந்தேன் லாங் வீடியோவை. ஆனால் இதை ஷார்ட்ஸுக்கு எடுத்தனால ஓனாக வாய்ஸ் கொடுக்கல. நானாக வந்து வாய்ஸ் இப்போ ரெக்கார்ட் பண்ணி உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நேற்று வந்து நண்டு வாங்கிட்டு வந்தோம்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த நண்டை க்ளீன் பண்ணி சமைக்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த நண்டு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ பக்கம் இருக்குங்க. நண்டு சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆச்சுங்க. முன்னாடியெல்லாம் புரூனையில் நல்லா நண்டு கிடைக்கும், விலையுமே கம்மியாக இருக்கும். ஆனால் இப்போல்லாம் முன்ன மாதிரி நண்டே கிடைக்கவே மாட்டேங்குது. அப்படியே நண்டு கிடைச்சாலுமே ரேட்டு ரொம்ப அதிகமாக இருக்குது. பதினஞ்சு டாலர் இருபது டாலர் அந்த அளவுக்கெல்லாமே வந்து சொல்கிறாங்க. அதனாலே வந்துட்டு நண்டுலாம் இப்போ கொஞ்ச நாளாக வாங்குறதே இல்லை. கிடைக்கிற மீனை மட்டும் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். நேற்று எங்களுக்கு லக்கோ என்னமோ நல்லா ஃப்ரெஷ்ஷாக நண்டு கிடச்சிது. இந்த நண்டு உயிரோடு இருந்துச்சுங்க. நான் க்ளீன் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா அதை உடைக்கும் போதே அந்த கொடுக்கெல்லாம் ஆட்டிக்கிட்டு இருந்துச்சு. அங்கே மார்க்கெட்டில் பார்க்கும்போதே நல்லா உயிரோடு துடிச்சுட்டு தான் கிடந்தது. அதோட தான் வந்து வாங்கினோம். நல்லா எல்லாருமே கூட்டம் கூட்டமாக வாங்கிட்டு இருந்தாங்க நண்டு. இப்போ சீசன் ஸ்டார்ட் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து கிலோ வந்து ஆறு டாலர்னு வந்து சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் போகும்போது கிலோ ஆறு டாலர்னு சொன்னாங்க. சரி நம்ம போயிட்டு உடனே வாங்க மாட்டோம், ஒரு ரெண்டு மூணு கடைகள்லாம் பார்த்து தான் வாங்குவோமா. அப்புறம் ரிட்டன் வரும்போது நிறைய கிடந்த நண்டு முக்கால்வாசி சேல் ஆயிருச்சு. அப்போ ஃபைனலாக இவ்வளோ தான் கிடந்தது. அப்போ அவங்க சொன்னாங்க ஒரு கிலோ ஆறு டாலர்னு கொடுத்துட்ருந்தோம், இப்போ நீங்கள் இதை ஃபுல்லாக வாங்கினீங்கன்னா பத்து டாலர் தரோன்னு சொன்னாங்க. அது ரெண்டு கிலோவுக்கு மேலேயே இருக்கும். அதோட பரவாயில்லையே, நல்ல லாபமாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே நாங்கள் வந்து வாங்கிட்டோம். ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்தனால நமக்கு தானே லாபம்னு சொல்லிட்டு அப்புறமா அதை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அப்புறம் காய்கறி எல்லாம் வாங்க போயிருந்தோம். நேற்று ஷார்ட்ஸில் கூட ஷேர் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா. அப்புறம் அந்த ட்ராகன் ஃப்ரூட் வேணும்னு சொல்லிட்டு ஆதோ கேட்டுகிட்டே இருந்தான். அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ட்ராகன் ஃப்ரூட்டு. நான் நண்டு க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்போதே அம்மா கட் பண்ணி கொடுங்க கட் பண்ணி கொடுங்கன்னே சொல்லிக்கிட்டு இருந்தான். டேய் அம்மா கையெல்லாம் வெடுக்காக இருக்குடா, நான் க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறமா நல்லா கையை சோப் போட்டு கழுவிட்டு உனக்கு கட் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதாவது நின்றுட்டே இருந்தான் அதை கட் பண்ணி கொடுக்குற வரைக்கும். அதோட அப்புறம் நண்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வந்து கட் பண்ணி கொடுத்து நல்ல டேஸ்ட்டுங்க, சூப்பராக இருந்துச்சு. நல்ல ஸ்வீட்டு. அந்த கலர் அப்பா சான்ஸே இல்லைங்க, செம்ம கலரில். இப்போ எல்லோரும் உட்காந்து அதை கட் பண்ணி வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். முகில் பாருங்களேன், அவன் நாக்கு ஃபுல்லாக பாருங்களேன் அப்படியே கலராக இருக்கும். முகிலுக்கு வந்து நாக்கு வந்து நல்லா நீளமான நாக்கு, பெரிய நாக்கு. ஆனால் ஆதவுக்கு வந்து ரொம்ப ஷார்ட்டான நாக்கு. அவனுக்கு ஆதவுக்கு வந்து ரெட்டை நாக்கு மாதிரி இருக்கும். அந்த டங் டை ப்ராப்ளம் இருந்துச்சுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதனால அவனுக்கு வந்து குட்டையாக இருக்கும் நாக்கு. அப்புறம் ட்ராகன் ஃப்ரூட்டெல்லாம் தெம்பாக சாப்பிட்டுட்டு அப்புறமா வந்து நண்டு குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எல்லா நண்டையும் தான் வந்துட்டு கிரேவி மாதிரி பண்ணேன். ஃப்ரெண்டு ஒருத்தவங்க லஞ்சுக்கு கூப்பிட்ருந்தோன்னு சொல்லியிருந்தேன்னா, ஸோ அவங்க வராங்கன்றனால தான் அந்த நிறைய நண்டு வாங்கிட்டு வந்திருந்தோம். எங்களுக்கு மட்டும்னா நாங்கள் ஒரு கிலோ தான் வாங்கியிருப்போம். ஏன்னா இவ்வளோ நண்டு வாங்கி சாப்பிட முடியாது இல்லையா, அதனால தான். ஸோ நண்டு கிரேவி வச்சுட்டு அப்புறம் ஃபிஷ்ஷு வாங்கிட்டு வந்திருந்தோம். ஊடக மீனும் காரா மீனும். காரா மீன் குழம்பு வைக்கலாம் தான் பிளான் பண்ணியிருந்தேன். எனக்கு டைமே இல்லைங்க. அப்படியே கடகடன்னு டைம் போயிடுச்சு. அவங்களும் வந்துட்டாங்களா, அதனால நண்டு கிரேவியும் ஃபிஷ் ஃப்ரையும் தான் பண்ணியிருந்தேன். சோறும் தான் பண்ணியிருந்தேன். வேறு ரசம் வைக்கலான்னா பிளான் பண்ணியிருந்தேன். பட் டைம் இல்லை அவங்க வந்தனால. சரி இருக்கிறத நம்ம செஞ்சு கொடுப்போம் அப்படின்ட்டு தான் நான் வந்து பண்ணி கொடுத்துருந்தேன். அப்புறம் அவங்களுக்கு லட்டு வேறு ரெடி பண்ணி கொடுத்தேன்னா அதனால தான் எனக்கு மற்றதெல்லாம் குக் பண்ண டைமே இல்லை. ஸோ ரொம்ப நாளாக என்னோடய அந்த வீடியோஸ், யூடியூப் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு லட்டு வந்து சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னே சொல்லுவாங்க. நான் அவங்களுக்கு என்றைக்காவது பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். பட் அவங்க வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் இல்லை, கொஞ்சம் லாங்கில் இருக்காங்க. ஸோ அதனால் அவங்களும் வந்து வாங்க முடியல, நானும் கொண்டு போய் கொடுக்க முடியல. ஸோ சரி என்னைக்காவது அவங்க வீட்டுக்கு வரையில் நம்ம வந்து பண்ணி கொடுக்கலாம். காசெல்லாம் இல்லைங்க, சும்மா தான். ஃப்ரெண்ட்ஸுகளுக்குள்ள என்ன காசு அப்படின்றனால நான் எல்லாமே ஃப்ரீயாக தான் வந்து பண்ணி கொடுத்தேன். ஸோ நண்டு கிரேவி வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? நேற்று வந்து வீடியோ போட்டிருந்தோம் பாருங்கள். நேற்றா முந்தா நாளும் சிக்கன் கிரேவி பண்ணியிருந்தேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இந்த நண்டு குழம்பே பண்ணியிருந்தேன். ரொம்ப டிஃப்ரென்ஸ்லாம் ஒன்றும் இல்லை. எக்ஸ்ட்ரா வந்து தேங்காய் மட்டும் ஆட் பண்ணியிருந்தேன். கடாயில் வந்து நல்லெண்ணெய் வந்து ஊற்றிட்டு பட்டை கிராம்பெலாம் போட்டுட்டு வெங்காயம் கருவேப்பிலெல்லாம் போட்டு வதக்கிட்டு அப்புறம் நண்டை போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். ஏன்னா நண்டு வந்து ரொம்ப நேரம் நம்ம வெளியில் வைக்கவே கூடாது, அது கெட்டு போயிடும். அதை எந்த அளவுக்கு சீ நம்ம ஹீட் பண்ணி வச்சுட்டா கூட அது கெட்டு போகாது. எங்கள் அம்மாலாம் ஊரில் என்ன பண்ணுவாங்கன்னா நண்டு வாங்கிட்டு வந்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு டக்குன்னு உப்பு போட்டு அவிச்சு வச்சுருவாங்க கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி. அதுக்கப்புறமா எப்போ ஈவினிங் கூட குழம்பு வச்சுக்கலாம், கெட்டு போகாமல் இருக்கும். அப்படியே நம்ம க்ளீன் பண்ணிட்டு வச்சோம்னா அது கெட்டு போயிடும். அதனால தான் ஃபஸ்ட்டாக நான் வெங்காயம் போட்டதுக்கப்புறமா நண்டை போட்டு வதக்கி விட்டுட்டேன். வெந்துருச்சு அது கொஞ்சம் நேரத்துலையே. அப்புறமா நான் இஞ்சி பூண்டு தேங்காய் சீரகம் சோம்பு மிளகு பட்டை கிராம்பு இதெல்லாமே போட்டு அரைச்சி ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதையும் போட்டுட்டு மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, அப்புறம் மஞ்சள் பொடி, உப்பு இதெல்லாம் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். தக்காளி ஒரு நாலு தக்காளி பழத்தையும் கட் பண்ணி வந்து சேர்த்துக்கிட்டேன். குழம்பு வேணும்னா நம்ம தண்ணி வந்து நிறையா ஊற்றி வைக்கலாம். நான் வந்து கிரேவியாக தான் பண்ணுறேன். இதை கிரேவியாக பண்ணி சாப்பிட்டா தான் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஃப்ரெஷ்ஷான நண்டுன்றனால செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. என்ன கொஞ்சம் லைட்டாக காரம் கூடிருச்சு. ஏன்னா மிளகும் வந்து அதிகமாக சேர்த்துருந்தேன், மிளகா பொடியும் சேர்த்தனால. பெரியவங்களுக்கெல்லாம் ஓகே, கிட்ஸுகளுக்கு மட்டும் கொஞ்சம் சாப்பிட முடியல. ஸோ லைட்டாக மட்டும் சாப்பாடோடு பிசைஞ்சு ஊட்டி விட்டுருந்தோம். அதான் அந்த நண்டை க்ளீன் பண்ணுறது தான் பெரிய ஸ்டா டாஸ்கே. க்ளீன் பண்ணும்போதெல்லாம் கையிலலாம் குத்தி இந்த வேர்வை சிந்தி உழைப்பாங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அதே மாதிரி ரத்தத்தை சிந்தி நான் வந்து இந்த நண்டை க்ளீன் பண்ணனே சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு கையில் வந்து குத்திருச்சு. அப்புறம் என் ஹஸ்பண்ட் தான் சொன்னாங்க, இனிமேல் வந்து நண்டு க்ளீன் பண்ணும்போது க்ளவுஸ் இதுக்கு போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு, இந்த கிச்சனில் யூஸ் பண்ணுற க்ளவுஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வாங்கி வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இந்த மீன் நண்டெல்லாம் க்ளீன் பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்படி குத்தி குத்தி கையிலலாம் ஒரே ரத்தம். சாப்பிடும்போது தான் தெரிஞ்சிச்சு அந்த காந்தல், அந்த காரத்தை நம்ம பிசைஞ்சு சாப்பிடும்போது கா அப்படியே காந்திட்டே இருந்துச்சு. அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சுட்டேன். நல்லா நண்டு வந்து நல்லா சுருண்டு வந்து வெந்துருச்சு. ஸோ இவ்வளோ தான் திக்காக வச்சுருந்தேன் கிரேவி மாதிரி. ஸோ இப்படி பெரட்டி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது.
காரா மீன் ஒரு கிலோ வாங்கினோமா, அந்த காரா மீனை ஹஸ்பண்ட் தான் எடுத்தாங்க. அந்த மீனுங்களுக்குள்ளேயே ஒரு நாலஞ்சு ஊடக மீன் கிடந்தது, நல்லா பெருசு பெருசாக. நான் தான் எடுக்க சொன்னேன், அந்த ஊடக மீனை எடுங்கங்க, அது பொரிச்சா நல்லாயிருக்கும், குழம்பு வச்சாலுமே அந்த மீன் ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் நான் அந்த காரா மீனை குழம்பு வைக்கிறதுக்கு டைம் இல்லையா, அதோட அந்த ஊடக மீனை மட்டும் அப்படியே பொரிச்சிடலன்னு சொல்லிட்டு அதை மசாலா தடவி மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். அவ்வளோதான், நண்டு குழம்பு ரெடி. ஃபைனலாக வந்து ஒரு மூணு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, கருவேப்பிலை போட்டு மிக்ஸ் பண்ணி இறக்கிட்டோம்னா நண்டு கிரேவி ரெடி ஆயிரும். ஸோ நிறைய இந்த மாதிரி புதினா கொத்தமல்லி போட்டோன்னா நல்லா வாசமாக ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட நிறைய போட்டாச்சு. நான் நேற்றே கா காய்கறி கடையில் வந்துட்டு கொத்தமல்லி வாங்கிட்டு வந்திருந்தேன். ரொம்ப நாளாச்சு கொத்தமல்லி வாங்கியே. புதினா வந்து நம்ம வீட்டில் இந்த தொட்டியில் வச்சுருப்பேன் பார்த்தீங்களா, அதுலேருந்து எடுத்து தான் வந்து போட்டேன். இந்த நண்டு வந்து வாங்கும்போதே ஹஸ்பண்ட் சொன்னாங்க, இந்த நண்டு ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் இருக்குது, நல்லா இருக்குமா நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டாங்க. ஏங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இது ஒரு வெரைட்டி நண்டு, நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொன்னேன். குக் பண்ணதுக்கப்புறம் பாருங்களேன், நல்லா ஆரஞ்சு கலரில் மாறிடுச்சு. இன்னொன்று ஊதா கலரில் ஒரு நண்டு இருக்கும், அந்த நண்டுமே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் அந்த ஊடக மீனுக்கு உப்பு, மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, அப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா, மல்லிப்பொடி இதெல்லாமே போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. அப்படியே தோசைக்கல்லில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட வேண்டியதான். எப்போவுமே அவனில் தான் வைப்பேன். அவனில் வச்சா அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகும், டைமே இல்லை. அதனால் தோசைக்கல்லே போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம்னு வைங்களேன், ஒரு பத்து நிமிஷத்துலேயே வந்து பொரிச்சு எடுத்துடலாம். ஸோ ஆயில் கம்மியாக, நம்ம வீட்டில் எப்போவுமே ஆயில் ரொம்ப கம்மியாக தான் யூஸ் பண்ணுவோம், அந்த மாதிரி தான் வந்து பொரிச்சு எடுத்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த மீனுமே, நல்லா பெரிய பெரிய மீனாக வந்து இருந்துச்சு. ரேட்டுமே பரவாயில்ல. இந்த மீன், காரா மீன் எல்லாம் சேர்த்துமே பார்த்திங்கன்னா ஆறு டாலர் தான். ஸோ நல்லா ஒன்றரை கிலோ கிட்ட இருந்துச்சு. அதுவுமே ரேட்டு பரவாயில்ல. அதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது பாருங்கள். ஃப்ரெஷ் மீன் கிடைக்கிறதே இந்த காலத்தில் பெரிய விஷயந்தான். அதுவும் ரேட்டும் கம்மியாக கிடைக்கிருச்சா.
நல்லா மசாலாலாம் தடவிட்டு அப்புறமா தோசைக்கல்ல கொஞ்சமாக ஆயில் ஸ்ப்ரே பண்ணேன். பண்ணிவிட்டு அப்படியே அந்த மீன் எடுத்து வச்சாச்சு. ஒரு ரெண்டு ரெண்டு மீனாக வச்சு பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். மேலாப்பில் கொஞ்சம் கருவேப்பிலையும் உருவி போட்டு விட்டாச்சு. கருவேப்பிலை போட்டோன்னா அந்த ஃப்ளேவராக ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். மேலே லைட்டாக மட்டும் ஆயில் ஸ்ப்ரே பண்ண வேண்டியதான். நிறைய எண்ணெய் ஊற்றியும் பொரிக்கலாம், அப்படி பொரிச்சாலும் நல்லா தான் இருக்கும். பட் அந்த மாதிரி நான் பொரிக்கிறது இல்லை, ஏன்னா ஆயிலும் நிறைய வேஸ்ட்டாக போகும், நிறைய எண்ணெயும் மீனில் வந்து குடிக்கணும். அதனால தான் இந்த மாதிரி பொரிச்சாலுமே நல்லா தான் இருக்கும். அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வந்துட்டு இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். மீனை பொரிச்சதுக்கப்புறமா லட்டு ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ப்ரௌன் ரைஸும் ராகி ஒரு லட்டு, ரெண்டு லட்டும் தான் வந்து பண்ணினேன். இன்னொன்று கம்பு லட்டு பண்ணி கொடுக்க ஆசை தான், பட் டைம் இல்லை. அவங்க காலையில் தான் வீட்டுக்கு வரேன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால சரி இருக்கிற டைமில் ஏதாச்சும் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்ட்டு தான் ரெடி பண்ணேன். காலையிலேயே நான் வந்து அவங்க வாரேன்னு சொன்ன உடனேயே அந்த ராகியையும் க ப்ரௌன் ரைஸையும் வந்து நல்லா கழுவி காய போட்டு வீட்டுக்குள்ளேயே வச்சுருந்தேன். அது ஒரு அரை நாள் ஆகும் காயறதுக்கு. இப்போ நான் ஆர்டர் எடுத்து பண்ணி கொடுக்கும்போது காலையில் லட்டு கேட்டாங்கன்னா நைட்டே வந்து கழுவி காய போட்டுருவேன் ஒரு தட்டில்.
நான் ஒரு பிளே பெரிய தட்டு வச்சுருப்பேன் பார்த்தீங்களா, அதில் காய போட்டுருவேன். அப்போ காலையில் எழுந்திரிச்சு பார்க்கல நல்லா காஞ்சிருக்கும். வெயில் அடிச்சிச்சின்னா வெளியில் வெயில்லையும் வச்சுக்குவேன், இல்லைனா வீட்டுக்குள்ளேயே வந்து நிழல்லையும் காய வைக்கலாம். ஸோ அவங்க காலையிலேயே வரேன்னு சொன்னனால நான் அவங்க சொன்ன உடனே அதை காய வச்சனால மதியம் நான் குக் பண்ணுறதுக்குள்ளே அது நல்லா காஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா அது லட்டு ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அப்புறமா சாப்பாடு சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. வந்துட்டாங்க அவங்க. வீடியோ வந்து என்னால் எடுக்க முடியல, சும்மா சாப்பாடு அந்த என் ஹஸ்பண்டுக்கு கொடுக்குறத மட்டும் லைட்டாக வந்து வீடியோ எடுத்தேன். ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டாங்க, ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. அவங்களுக்குமே ரொம்ப நண்டு பிடிக்குமா, ஆனால் நாங்கள் அவ்வளோக்கா வாங்கி சமைக்க மாட்டோம்னு சொன்னாங்க. ஏன்னா அவங்க ஒய்ஃபும் வந்து ஒர்க்கிங் தான், அவங்களுமே வந்து ரெண்டு பேருமே ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அதனால் எங்களுக்கு இந்த மாதிரி நண்டெல்லாம் வாங்கி சமைக்கிறதுக்கு டைம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டாங்க. சூப்பராக சமைச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து அப்ரிஷியேட் பண்ணாங்க. நம்ம சமைச்சதை சாப்பிட்டுட்டு யாராச்சும் அப்ரிஷியேட் பண்ணால் நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், அப்படி தான் வந்து இருந்தது. அப்புறம் என் ஹஸ்பண்டை சொன்னாங்க, நீங்கள் ரொம்ப லக்கி, வினிதா எவ்வளோ ஹெல்த்தியாக சமைச்சு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் என் ஹஸ்பண்டும் உண்மைதான் உண்மைதான் அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருந்தார். அப்புறம் லட்டு இதுதான் வந்து அவங்களுக்கு பண்ணி கொடுத்து அப்புறம் அனுப்பி வச்சாச்சு. அவ்வளோதான், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.